கடந்த வாரம் திரைப்பட இயக்குனர் திரு விக்னேஷ் சிவன் அவர்கள் மரியாதை நிமித்தமாக என்னை அலுவலகத்தில் சந்தித்தார்கள். அப்பொழுது அவரோடு வந்த உள்ளூரில் இருந்த சில நபர்கள் அவரை வைத்துக்கொண்டு இந்த சீகல்ஸ் சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான இடத்தை விற்பதற்கான வாய்ப்பு இருந்தால் இவர்கள் எடுத்துக்கொள்வதற்கு விரும்புகிறார்கள் என்றெல்லாம் பேசினார். அப்பொழுது நான் அவரிடத்தில் இது மாதிரி ஒரு ஆதாரம் இல்லாமல் அடிப்படை இல்லாமல் வந்த செய்தியின் அடிப்படை அடிப்படையெல்லாம் பேசக்கூடாது என்று அவரிடத்தில் அறிவுறுத்தினேன். விக்னேஷ் சிவன் அவர்கள் இது சம்பந்தமாக நேரடியாக என்னிடத்தில் இதை பற்றி பேசவில்லை. இந்த நான் அந்த நபரை இந்த சம்பந்தமாக பேசிய நபரை நான் கண்டிக்கும் பொழுது கண்டித்து அவர் அனுப்பிவிட்ட பிறகு இவர் புதுச்சேரியில் ஒரு பெரிய இசை நிகழ்ச்சி, சிறந்த அளவில் ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துவதற்கான இடம் தேர்வு செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதற்கு சில ஆலோசனைகளை நான் சொன்னேன்.